Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 20 famous cook Sanji of the sea restaurant. Open பண்ணா போன பாட்டுல திடீர்னு நம்ம லூஃபியோட கப்பல்ல பேர் தெரியாத பைரட்ஸ் நீங்க என் பார்ட்னரையே கொல்ல ட்ரை பண்றீங்களான்னு காட்டுத்தனமா கப்பலை போட்டு அட்டாக் பண்ணால லூஃபிக்கு செம காண்டாயிரும். பின்ன யாருன்னே தெரியல, திடீர்னு வந்து இஷ்டத்துக்கு அட்டாக் பண்ணி ஷிப்பை டேமேஜ் பண்ணான்னா அதனால வாயிலேயே ஒண்ணு வைப்பான். அவ்வளவுதான், பேன்னு விழுந்துருவான். அப்படியே கட் பண்ணி இன்னொரு இடத்துல காட்டுறாங்க. ஒரு மெரைன் கப்பல் சும்மா ஜம்முன்னு வந்துட்டு இருக்கும். அதுல மெரைனோட லெப்டினன்ட் ஒருத்தன் இருப்பான். அவன் பேரு அயன் ஃபிஸ்ட். அந்த முதவி ஒருத்திக்கு ஒயினை ஊத்திக்கிட்டே நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான ரெஸ்டாரண்ட்டுக்கு போலான்னு சொல்லுவான். நட்ட நடு கடல்ல ரெஸ்டாரண்டா, என்னையா காமெடி பண்றானேப்பா. அவன் பாக்குறதுக்கு முன்னாடி அவசரப்படக்கூடாது கண்ணு, வெயிட் அண்ட் வாட்ச். அப்படியே கட் பண்ணா கப்பலை வந்து ஒருத்தன் கலவரம் பண்ணிட்டு இருந்தானே, அவனை அடிச்சு படுக்க போட்டாச்சு. அந்த கிறுக்கு பயலோட பேரு ஜானி. அவனை நம்ம ஜோரோக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும். உடனே ஷாக் ஆகி நீங்க எதுக்கு இந்த மாதிரி ஒரு பைரட்டோட ஷிப்ல எல்லாம் இருக்கீங்கன்னு கேட்பான். அதெல்லாம் பெரிய கதை, அப்புறம் சொல்றேன். உன் கூட யொசக்குன்னு ஒருத்தன் இருப்பானே, அவன் எங்கடா போனான்னு கேட்பான். அதாவது இந்த ஜானியோட பார்ட்னர், எப்பவுமே அவன் கூட தான் இருப்பான். அவனா இதோ வர்றேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போவான். இங்க இவங்க எல்லாம் பார்த்துட்டு முழிப்பாங்க. ஜோரோக்கு அவன் யாரு என்னன்னு தெரியுமான்னு தெரிஞ்ச மாதிரி தானே பேசிக்கிறாங்க. இங்க ஜானி போய் எட்டி பாப்பான். என்னடானா அவங்க இருந்த கப்பலு, அதுல ஒருத்தன் பேன்னு கிடப்பான். அவன் பேரு தான் யொசக்கு. பாவம் பைய கண்ட மேனிக்கு அடிபட்டு கிடக்குறான். எவனோ நல்லா வச்சு செஞ்சுட்டான் போல. இப்ப என்னன்னா அவனுக்கு உடம்பு சரியில்லை. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நல்லா இருந்தானாமா. ஆனா திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த மாதிரி சீக்கு வந்து செத்து போன மாதிரி அப்படியே பேனு இழுத்துட்டே கிடக்குறானாமா. பாவம் அவன் பார்ட்னருக்கெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. ரொம்பவும் கவலை. எப்படியாச்சும் அவனை காப்பாத்தி ஆகணும்னு ஃபீல் பண்ணுவான். ஆனா அவனுக்கு உடம்பு சரியில்லாதனால பல்லெல்லாம் கல்லு விழ ஆரம்பிச்சிருச்சாமா. அப்படி இருந்தா மட்டும் பரவாயில்லையே, அவனுக்கு ஆல்ரெடி காயம் பட்டிருக்கும்ல, அந்த காயம் எல்லாமே கிழிஞ்சு ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனாலேயே இவன் என்ன பண்ணுன்னு தெரியாம ஒரு சின்ன ராக் ஐலாண்ட்ல போய் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த டைம்னு பார்த்து எந்த பண்ணி பயலோ தெரியல, அந்த ராக் எல்லாத்தையுமே கெனான் பால வச்சு அடிச்சு தெறிக்க விட்டாங்களாமா. இப்ப தெரியுதா அது யாருன்னு? நம்ம லூஃபியும் அந்த உசோப்பு பயலும் தான் கெனான் பால வச்சு பிராக்டிஸ் பண்றேன்னு அங்க அவனுங்க இருந்தானுங்கன்னு தெரியாம கண்டமேனிக்கு அடிச்சு தெறிக்க விட்டுருக்கானுங்க. எங்களை மன்னிச்சோ மன்னிச்சோன்னு கதறு கதர்னு கதறுவாங்க. அந்த டைம்னு பார்த்தா அவனுக்கு பயங்கரமா ரத்தம் ஊத்து ஊத்துன்னு ஊத்த ஆரம்பிச்சிரும். இவன் தேம்பி தேம்பி அழுவான். ஏன்னா இப்படியே போனா அவன் செத்துருவான் போல. நம்ம பள்ளியிலும் அப்படியே பார்த்து பதறிட்டு இருப்பானுங்களா. அந்த டைம் நமி வந்து பார்த்துட்டு ஏன்டா நீங்க எல்லாம் முட்டா பள்ளிலான்னு திட்டுவான். ஏன் என்னன்னு கேட்டவன வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அவன் நாக்க புடிச்சு இழுக்கிறது, கண்ணை திறந்து பாக்குறதுன்னு செக் பண்ணி பாத்துக்கிட்டு இருப்பான். ஆனா அந்த குரங்கு பையன் ஜானி காண்டாயி கையை புடிச்சு முறுக்கு முறுக்குன்னு முறுக்கி சாகர நிலைமையில இருக்க என் பார்ட்னரை குடும்பப்படுத்துறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு கத்து கத்துன்னு கத்துவான். உடனே அவன் மூஞ்சோட அமைக்கி அட கொஞ்சம் பேசாம சொல்லிட்டு நம்ம உசோப்பு கிட்டையும் லூஃபி கிட்டையும் ஸ்டோரேஜ்ல லைம்ஸ் இருக்கு அதை கொண்டு வாங்கன்னு தான் சொல்லுவா. எப்படியாச்சும் அவனை காப்பாத்தியே ஆகணும்னு அடிச்சு புரண்டு ஓடுவானுங்க. ரெண்டு பேர்த்துக்குமே குற்ற உணர்ச்சி ஆயிருச்சு, நம்மளாலதான் அவன் உயிர் போதோன்னு. அதனால மாத்தி மாத்தி அடிச்சுக்குவானுங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் வாயில போட்டு புளி புளின்னு புளிஞ்சு விடுவானுங்களா. நமி சொல்லிடுவா இது ஸ்கர்வி டிசீஸ்ன்னு. நம்ம மட்டும் கொஞ்சம் லேட் பண்ணியிருந்தோம் கொஞ்ச நாளா அவனே சரியா இருப்பான்பா. நிஜமாவா ரொம்ப டேங்க்யூ டேங்க்யூம்பா. வாயில இருந்து எச்சையா தெரிக்கும். டே பிச்சை, இனிமேட்டு என் பக்கத்துல வந்த குச்ச வச்சு அடிப்பேன்னு பத்தி விட்டுருவா. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த சீ ஜேர்னில இருக்க நிறைய பேர்த்துக்கு அடிக்கடி இந்த டிசீஸ் வருமாமா. அதுவும் எதனாலன்னா சில நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் இல்லாம அந்த அளவுக்கு இருக்க இந்த ஷிப்ல ஃப்ரூட் வெஜிடபிள் எல்லாம் ரொம்ப ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாதுல்ல, அதான் ஒரு பெரிய பஞ்சாயத்து. இதை இவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே இங்க நம்ம பள்ளிக பயங்கரமா ரவுசு பண்ணுவானுங்க.
என்னன்னா அந்த லைமை புழிஞ்சு விட்டா லேட் ஆகுதாமா, அதனாலேயே அதை அவன் வாயில வச்சு மொத்தமா அமுக்கு அமுக்குன்னு அமுக்குவானுங்க. அதோட விடாம நமிய பாராட்டி வேற தள்ளுவானுங்க. எம்மா சூப்பர்மா, டாக்டரும் தெய்வமும் ஒண்ணும்பாங்க, நீ தெய்வத்துக்கும் மேல சீக்கிரம் சரியாயிரும் போல அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவானுங்க. அவளுக்கு கொலை வெறியாகி பேயாவே மாறி கத்துவா. என்னன்னா லைமை இப்படி வாயில வச்சு அமுக்குனா அவன் செத்தே போயிருவானே. இத அவ சொல்லிட்டு இருக்கும் போதே டப்புன்னு எல்லா லைமையும் துப்பிட்டு பொசுக்குன்னு எந்திரிச்சிருவான். நமியே ஷாக் ஆயிருவா, என்ன நடக்குதுங்கன்னு. அவன் எந்திரிச்சா மட்டும் பரவாயில்லையே, அவன் பார்ட்னரோட சேர்ந்து கும்மா குத்து டான்ஸ் ஆடுவான். அதுக்குமே அவளுக்கு காண்டாவும். பின்ன ட்ரீட்மெண்ட்னு கொடுத்தா ஒரு நாள் ஆகலாம், இல்ல ஒரு வாரம், இல்ல ஒரு மாசம் கூட ஆகலாம். உடனே சரியாச்சுன்னா இது எப்பரா பாசிபிள்னு கத்துவா. குத்தாட்டம் போட்டுட்டு இருந்தவனுங்க உடனே ஸ்டாப் பண்ணிட்டு எங்களை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணாம விட்டுட்டோம், அத முதல்ல பண்ணிடுறோம்னு. இவன் பேரு ஜானி, அவன் பேரு யொசோக்கும்பா. ரெண்டு பேருமே பைரட் பவுண்டி ஹண்டர். இதுக்கு முன்னாடி ஜோரோ கூட குலிகா இருந்திருக்கானுங்க. இப்ப அவனுங்களை மீட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னு வேற சொல்லுவாங்க. ஜோரோக்கும் சந்தோஷம் தான். சோ மாத்தி மாத்தி கேஷுவலா பேசிக்குவாங்க. என்னன்னா ஜோரோவே ஒரு பைரட் ஹண்டர், ஆனா இப்ப அவனே பைரட் ஆயிட்டான்ல, இத நாங்க கனவுல கூட எதிர்பார்க்கல. உடனே அட ஆமா பண்ணி எல்லாம் மாத்தி மாத்தி கை கொடுப்பானுங்க. அந்த யொசக்குவால நிக்க முடியாம மறுபடியும் பொத்துன்னு விழுந்துருவான். அட இன்னும் அவனுக்கு கம்ப்ளீட்டா சரியாகல, மறுபடியும் எழுத்துக்க ஆரம்பிச்சிருமா. உடனே அவனை ரூம்ல போட்டு தூங்க வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கே சில விஷயம் எல்லாம் புரிய வருது. என்னன்னா இவங்க கப்பல்ல ரொம்ப தூரம் டிராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நியூட்ரிஷன்ஸ் நிறைய தேவைப்படுது. அப்படி கிடைச்சாதான் எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லாம நிம்மதியா இருக்க முடியும். இதெல்லாம் தீவிரமா யோசிச்சு பார்க்கும்போது எல்லாத்துக்குமே அந்த எபிலிட்டி தேவைப்படுதும்பா. உடனே லூஃபி ஒரு ஐடியா சொல்லுவான். என்னன்னா கடல்ல சமைக்கிற ஒரு சமையல்காரரை ஹையர் பண்ணலான்னு. அதுக்கு இவங்க தேடி கண்டுபிடிக்கணும்ல, அப்படி மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க டேஸ்டியான ஃபுட் எல்லாம் சும்மா ஜாலியா என்ஜாய் பண்ணி வெளுத்து கட்டலாம். அப்படின்னா இவங்களுக்கு இப்போ ஒரு குக் தேவை. இந்த ஜானி பையலுக்கு ஒரு இடம் தெரியுமாமா, அங்க போனா உங்களுக்கு தேவையான பெர்ஃபெக்டான குக்கை கண்டுபிடிக்க முடியும்னு சொன்ன உடனே நம்ம பயலுக்கு செம ஹாப்பி. அப்படி அது எந்த இடம்னு கேட்டா கிராண்ட் லைனுக்கு பக்கத்துல இருக்க ஒரு இடம் தான். அங்கதான் நம்மளுக்கு தேடுற மாதிரி பருந்து மாதிரி கண்ணு வச்சிருக்க ஒருத்தன் இருக்கானாமா. அப்படின்னா போறோம் தட்டுறோம் தூக்குறோம்னு சொன்ன உடனே எடுக்கடா வண்டியை நார்த் ஈஸ்டுக்குன்னு சும்மா வெறித்தனமா பிச்சுக்கிட்டு கிளம்புவாங்க. அதுவும் பைரட் கொடியெல்லாம் பறக்க விட்டுட்டு பந்தாவா போவாங்க. அப்படி போனவங்க ஒரு வழியா வந்து சேர்ந்தாச்சு. பார்த்தா ஒரு பெரிய கப்பல் ஒண்ணு நின்னுட்டு இருக்கும். அந்த கப்பலை பார்த்தா மீன் மாதிரியே இருக்கும். பேரு பரட்டி. இதுதான் சி ரெஸ்டாரண்ட். அதை பார்த்துட்டு நம்மளுக்கெல்லாம் அப்படியே வாயை பொளந்துருவாங்க. ஏன்னா அந்த கப்பலை முழுசா பார்க்கும்போது பெரிய சைஸ் மீன் மாதிரியே இருக்குல்ல, சூப்பர் அப்படி அப்படின்னு கத்திட்டு இருப்பாங்க. மயக்கம் போட்டு மல்லாக்க விழுந்தானே அந்த யொசக்கு, அவனு வெளியே வந்து பார்த்துட்டு ஆஹா சூப்பரான இடத்துக்கு வந்துட்டோம் யான்னு வாயை பொளப்பானா. அந்த டைம் டிங்கு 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 டிங்குன்னு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா ஒரு மெரைன் கப்பல். அதான் ஃபர்ஸ்ட் சீன்ல காட்டினாங்களே அதே கப்பல் தான். அவனுங்க வர்றதை பார்த்தா கண்டிப்பா ஷூட் பண்ணுவானுங்க போலேன்னு பயங்கரமா பீதியாகும். இவங்க எப்போ எப்படி வந்தாங்கன்னு ஒரு ஐடியாவும் இல்ல. சோ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த டைம் இந்த ஜானி பயெல்லாம் அடிச்சு புரண்டு எஸ்கேப் ஆகி உள்ள ஓடுவான். ஏன்னா வந்திருக்கிறது மெரைன் கப்பல்ல. அங்க இருந்த அந்த அயன் பிஸ்ட் இந்த மாதிரி நான் ஒரு கப்பலை பார்த்ததே இல்லாமா. உடனே ஜானி நாங்க ஒண்ணும் பைரட்ஸ் எல்லாம் இல்லாமானா யாருகிட்ட போய் சொல்ற, நான் iron fist full body lieutenant, என்கிட்டயே பொய் சொல்றீங்களாலே, இங்க யாரா கேப்டன், என் முன்னாடி வந்து பேரை சொல்றான்னு சொல்லுவான். நம்மளு லூஃபின்னு வந்து சொன்னா உசோப்பா அவன் பேரையே வந்து சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு எப்பவுமே கேப்டன் ஒரு நினப்பு. லூஃபி தெளிவா சொல்லிடுவான், இந்த கப்பலோட பிளாக 2 நாளைக்கு முன்னாடி தாண்டா நாங்களே ரெடி பண்ணோம், அதுல என்னடா உனக்கு பஞ்சாயத்துன்னு கேட்டா இந்த உசோப்பு நான் தாண்டா வெறஞ்சான்னு வேற கத்துவான். சல்லித்தனமா பண்றானே, கொஞ்சம் பேசாம இருறாம்பா. இவனுங்க பேசுறத பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு இவனுங்க எல்லாம் டம்மி பீசுங்கன்னு. அப்ப அந்த ஜானியையும் யொசக்குவையும் பாத்துருவான். அந்த அயன் பிஸ்டுக்கு ஆல்ரெடி அவனுங்களை நல்லாவே தெரியும். ஏன்னா இவனுங்க எல்லாம் ஒரு பவுண்டி ஹண்டர் ஆச்சே. ஆனா டம்மி பசங்க ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டானுங்க. இப்ப பைரட்ஸ் கிட்டயே போய் மாட்டிட்டானுங்கன்னு நக்கல் வேற பண்ணுவானா.
நாங்க ஒண்ணு மாட்டலன்னு கத்துவானுங்க. அந்த டைம் அந்த பொண்ணு கூப்பிட்டான்னு திரும்புவானா. அப்போங்கும் போது இங்க பாரு நாங்க புடிச்ச பவுண்டிஸ் எல்லாம்னு அவனுங்க எத்தனை பைரட்ஸ புடிச்சிருக்காங்களோ அத்தனை பேப்பரையுமே தூக்கிட்டு வீசுவானுங்க. பார்த்தா அதுல ஏகப்பட்ட வேற ஹண்ட் பண்ணிருப்பானுங்க. அதுலயே அடிச்சவனுங்களை மட்டும்தான். இங்க அந்த அயன் ஃபிஸ்ட் என்ன பண்ணிருவான், அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு அவரு ரெஸ்டாரண்ட் போறாராமா. அதுக்குள்ள நம்ம ஆளுல காலி பண்ண சொல்லி ஆர்டர் போட்டுருவான். அவ்வளவுதான், இப்ப பெரிய கலவரமே நடக்க போகுது. இங்க ஜானி எல்லாம் செம காண்டாயிருவான். அடுத்த டைம் அவனை பார்க்கும்போது நல்லா வச்சு செஞ்சு ஒண்ணு. அப்ப நமி அங்க இருக்க போட்டோவை பார்த்து இதெல்லாம் என்னன்னு கேப்பா. அட இவங்க எல்லாருமே தேடப்பட்டு இருக்க பைரட்ஸ், புடிச்சு கொடுத்தா எக்கச்சக்கமா காசு கிடைக்குமாமா, அண்ட் இது ஒரு நல்ல பிசினஸ், என்ன சொல்றீங்கன்னு கேப்பானுங்க. நமி திடீர்னு செம்ம காண்டாவா, ஏன் என்னன்னு தான் தெரியல. அதே நேரம் இங்க மெரைன்ல இருந்து எய்ம் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. இதுக்கப்புறம் இங்க இருந்தா கண்டிப்பா பஞ்சாயத்துன்னு சொல்லி வாய மூடல டப்புன்னு கெனான வச்சு அட்டாக் பண்ணுவானுங்க. நம்ம லூஃபி தான் மாசாச்சே, நான் பாத்துக்கிறேன்டான்னு சொல்லி அந்த குண்டை அப்படியே வயித்துல வாங்குவான். அவன் தான் ரப்பர் ஆச்சே, அதை திருப்பி அவனுகிட்டயே குடுத்துடலான்ட்டு ரிட்டர்ன் பண்றதுக்குள்ள அவனோட ஒரு கை ஸ்லிப் ஆயிரும். உடனே என்ன ஆகும், ஆங்கிள் மாதிரி அந்த குண்டு ரெஸ்டாரண்ட் மேல போய் விழும். அந்த அயன் ஃபிஸ்டையும் பார்த்துட்டு முழிப்பான், என்னடா இங்க பஞ்சாயத்துன்னு. மொத்தத்துல ரெஸ்டாரண்ட்டை டேமேஜ் பண்ணிட்டானுங்க. அங்க இருந்த ஒரு ஹெட் செஃப் அப்படியே மயக்கம் போட்டு போத்துன்னு விழுந்துருவான். அந்த ஆளோட பேரு ஜெஃப். இந்த அயன் ஃபிஸ்ட் அந்த ஹோட்டல்ல டேபிள ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தானாமா. அதுக்கு எந்த பஞ்சாயத்து இல்லையேன்னு கேட்டுக்கிட்டே போவான். அதே நேரம் இங்க நல்ல வேலை அந்த செஃப் செஃப்க்கு ஒண்ணு ஆகல, ஆனா அடிபட்டு இருக்கும். இருந்தாலும் மத்த செஃப் எல்லாத்தையுமே போய் வேலை பார்க்க சொல்லுவானா. அவனுங்க உங்களுக்கு அடிபட்டிருக்கேன்னு இழுப்பானுங்க. போறீங்களா இல்ல தூக்கி போட்டு மிதிக்கவான்னு கத்துவான். அவன் குக் பண்ண பயங்கரமா ரெடி ஆவானா. பார்த்தா மண்டையில எல்லாம் அடிபட்டு நிறைய ரத்தம் வரும். அவனுக்கு என்னடானா அந்த ரெஸ்டாரண்ட் பிசினஸுக்கெல்லாம் எதுவும் ஆகக்கூடாதாமா. இத சொல்லிக்கிட்டே அவன் மீசி அப்படியே தடவி கொடுப்பான். அது அப்படியே கம்பு மாதிரி நட்டுக்கிட்டு நிக்கும். என்ன பின்னலு. அப்படியே கட் பண்ணா நம்ம லூஃபிய தர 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 நாங்க இழுத்துட்டு வருவானுங்க. அதாவது இந்த சம்பவத்தை பண்ணது இவன் தானே கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்மால உடனே கால்ல விழுந்து என்னைய மன்னிச்சோ மன்னிச்சோமா. அவனுக்கு வேற ஒத்த கால் இல்லையா, அதை பார்த்துட்டு பயங்கரமா கதறி கத்து கத்துன்னு கத்துவானா. வாய மூடுறான்னு வாயிலேயே ஒரு மிதி. அப்படியே கட் பண்ணி அந்த அயன் ஃபிஸ்ட காட்டுறாங்க. அவன் நேரா ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள சாப்பிட வந்துட்டான். அவன் வந்த உடனே அத்தனை பேரும் அவனை பேன்னு பாப்பாங்க. அதே நேரம் இங்க லூஃபி அவனுக்கு ஒரு கால் இல்ல இல்ல, அது இப்போ இவன் பண்ண அட்டாக்ல தான் அப்படி ஆயிருச்சோன்னு நினைச்சு பயந்துட்டான். அவர் அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இது முன்னாடியே இருந்துச்சுன்னு சொல்லி அவன் மூஞ்சோட ஒரு மிதி. ஏன்னா அந்த மாதிரி ஒண்ணும் பெருசா அடிபடல, பட் உடம்பு பூரா காயமாயிருச்சு. அதுக்கான மெடிக்கல் ஃபீஸ், இந்த ஷிப்பை ரிப்பேர் பண்ற காஸ்ட்னு அது எல்லாத்தையுமே நீ தாண்டா தரணும் பாரு. உடனே நம்ம பையன் கெத்தா, நான் கண்டிப்பா காசை குறைச்சி கேளுங்கன்னு சொல்லவே மாட்டேன், ஆனா என்கிட்ட பணம் இல்லம்மா. இல்லங்கிறதையே வெறப்பா சொல்றியாடா பண்ணிப்பாயில, நிஜமாவே காசு இல்லையான்னு கேட்டா இல்ல நீருவான். அப்படின்னா வேற வழி இல்ல, உன்னை வேலை பார்க்க விட்டாதான் உண்டு பாரு. லூஃபி நான் பண்ண தப்புக்கு என்ன வேணாலும் பண்றேங்கிற மாதிரி சொல்லுவான். அவரு உடனே ஒரு வருஷத்துக்கு நீ சம்பளம் வாங்காம வேலை பார்க்கணும் பாரா. அவனுக்கு நான் தூக்கி வாரி போட்டுரும், எது ஒரு வருஷமான்னு. உடனே பீதியில கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பான். இங்க இவங்களுக்கு அங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்படியே கேஷுவலா நின்னுட்டு இருப்பாங்க. அதே நேரம் அந்த ஜானியை யொசக்குவும் கப்பல்ல ஆன டேமேஜ் எல்லாத்தையுமே ஒன்னா நின்னு சரி பண்ணிட்டு இருப்பானுங்க. இப்ப என்ன டவுட்னா அந்த நேவி ஆளுங்க ஒரு அட்டாக் தான் பண்ணானுங்க, அதுக்கப்புறம் எந்த ஒரு அட்டாக்குமே பண்ணல. ரெண்டு கப்பலும் ஒரே மாதிரி நின்னுட்டு இருக்கும். அப்படியே கட் பண்ணி ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள காட்டுறாங்க. அங்க சஞ்சின்னு கருப்பு கோட்டை போட்டுக்கிட்டு ஒருத்தன் கெத்தா திமுறா நேரா அந்த அயன் ஃபிஸ்டோட டேபிளுக்கு தான் வந்து ஒயினை ஊத்துவான். அப்ப அங்க சுத்தி இருக்க டேபிள்ல இருக்கவங்க எல்லாம் ஏங்க பாருங்கப்பா நேவியோட லியூட்டனன்ட் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவரு ரொம்ப அழகா இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி அவனை பாராட்டி புகழ்ந்து பயங்கரமா லுக் விடுவாங்க. அது அவங்களுக்குமே நல்லா தெரியுது. சரின்னு சொல்லிட்டு அந்த ஒயினை குடிச்சு பாப்பானா, அது செம்ம டேஸ்ட். உடனே அதை மோந்து பார்த்து இந்த ஸ்மெல்லுன்னு சொல்லி இது அப்படி அது அப்படி இது இப்படின்னு பயங்கரமா கண்டுபிடிச்சு அந்த ஒயினை டீகோட் பண்றானாமா. அப்படி கண்டுபிடிச்சவன் கடைசியில இது பேரு டூருட்சோ பர்கர் ஸ்டெயின் கரெக்டாடா வெயிட்டர்னு கேட்பான். அவன் டப்புன்னு பாட்டில டேபிள்ல வச்சுட்டு ஸ்பூனை உன்னை கையில கொடுத்து தப்பு தப்பா சொல்லாம சூப்பை சாப்பிட்டு சூடு ஆறிடும்னு சொல்லிட்டு மொக்க பண்ணிட்டு போவான். அத்தனை பேருமே பார்த்துட்டு வாயை பொளந்துருவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம போறப்ப அவன் கேட்டா, என் பேரு சஞ்சி, நான் ஒன்னும் வெயிட்டர் இல்ல செஃப், நேத்தே வெயிட்டர்ஸ் எல்லாம் ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போவான். அவனுக்கு அது அவமானமா போயிரும். ஏன்னா ரொம்ப ரொம்ப கான்பிடென்ட்டா சொன்னான் இது அந்த ஒயின் தான். ஆனா இல்லன்னு தெரிஞ்ச உடனே சுத்தி இருக்கவங்க எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப கேவலமா போச்சு. மூடிட்டு இருந்திருந்தா இந்த பஞ்சாயத்தே இல்ல. இதுல வேற சமாளிப்பான். என்ன பண்றது, சில டைம்ல நம்ம சென்சஸ் எல்லாம் ஒழுங்கா ஒர்க் ஆகுறது இல்ல, அந்த மாதிரி தான் சொல்லுவான். இவன் கூப்பிட்டு வந்தவளே விழுந்து விழுந்து சிரிப்பான். இங்க இவனுக்குன்னா பயங்கர வெறியாவும். என்னன்னா இவனோட டேபிளுக்கு ஓனரை தான் ஒயினை கொண்டு வர சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணிருப்பான். ஆனா இப்போ புதுசா ஒருத்தன் வந்து குட்டையை குழப்பிட்டு போயிட்டான்ல, அது அவனுக்கு செம காண்டு. அதே நேரம் இங்க லூஃபி ஒரு வருஷமா ஒரு வருஷமா ஒரு வருஷமா அதை ஒரு வாரமா மாத்த முடியுமான்னு கேட்பான். நல்லா பேசுறேன்னு செம்ம காண்டாவானா, சரி வேணா 2 வாரம் வச்சுக்கங்கம்மா. நம்மால பண்ணிருக்க வேலை என்ன சின்ன வேலையா? ஒரு ரெஸ்டாரண்ட்டையே டேமேஜ் பண்ணி அதோட ஹெட் செஃபையுமே சீரியஸ் ஆக்கி இருக்கான். அதுலயும் உடம்புல ஏகப்பட்ட அடி வேற. இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை எப்படி 2 வாரத்துல சரி பண்ண முடியும்னு கேட்டவொடனே சரி வேணா 3 வாரம் வச்சுக்கங்கம்மா. அவருக்கு என்ன கொலை வெறி ஆயிரும். உடனே 4 ரொட்டேஷனை போட்டு 4வது ரொட்டேஷன்ல மூஞ்சோட ஒரு அடி அப்படியே தெரிச்சடிச்சு போய் விழுவான். அதுக்கப்புறம் நம்மால தெளிவா சொல்லுவான், என்னன்னா அவன் ஆல்ரெடி 10 வருஷமா பைரட்டாக வெயிட் பண்ணிட்டு இருந்தானாமா. இதுக்கப்புறம் எல்லாம் ஒரு வருஷத்துக்கு இங்க ஸ்டக் ஆகி இருக்க அவனுக்கு விருப்பமே இல்ல. ஒரு வாரத்துக்குள்ள என்ன நல்லா பண்ணுமோ அதை சொல்லுங்க, பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன்பா. அவ்வளவுதானே, சீக்கிரமாவே செய்யற மாதிரி ஒரு ஐடியா சொல்றேன்னு உன் கால் ஒன்னே ஒண்ண மட்டும் எனக்கு கொடுத்துரு, அது போதும்னு சொல்லுவானா. வேண்டவே வேண்டாம்பா. அப்புறம் என்னடா பில்டப் கொய்யாலன்னு பொழந்து எட்டிட்டு இருப்பான். அதே நேரம் அந்த ஜானு யொசகாவும் டேமேஜ் ஆன ஷிப்பை சூப்பரா ரெடி பண்ணிடுவானுங்க. சோ செம்ம ஹாப்பியா சந்தோஷத்துல ஆடிட்டு இருப்பானுங்க. அதே டைம் இங்க இவங்க 3 பேரும் நேரா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போவாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த அயன் ஃபிஸ்ட காட்டுறாங்க. அவன் வேற செம காண்டுல இருப்பான். ஏன்னா அவனை தான் மொக்க பண்ணிட்டாங்களே. சோ என்ன பண்ணலான்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்கும் போது கீழே ஒரு பூச்சி ஒண்ணு பரபர பர பர பரன்னு ஓடிட்டு இருக்கும். அதை ஷூவை வச்சு ஒரே மிதியா மிதிப்பான். கட் பண்ண அடுத்த செகண்ட் டே வெயிட்டரு இங்க வாங்கடான்னு கத்து கத்துன்னு கத்துவான். உடனே சஞ்சி போய் நான் தான் இங்க வெயிட்டர் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அண்ட் அது மட்டும் இல்லாம நானும் வெயிட்டர் இல்லாம அதோட விட வேண்டியதானே. அந்த அயன் ஃபிஸ்ட வெறுப்பேத்துறதுக்காகவே ஆப்போசிட்ல இருக்க பொண்ணுகிட்ட நீங்க ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க, அந்த அழகின் ரகசியம் சொல்ல முடியுமா, டைம் இருந்தா வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒயின் சாப்பிடலாமானா. எங்க அயன் ஃபிஸ்டுக்கு கொலை வெறி ஆயிரும். கொய்யால இந்த சூப்பை கொடுத்தவன் நீதானே, பாருடா பாரு அதுல பூச்சி ஒண்ணு செத்து கிடக்குதுமா, அதான் ஓடிட்டு இருந்த பூச்சை புடிச்சு உள்ள போட்டான், இதுல கஸ்டமருக்கு இப்படித்தான் குடுப்பீங்களான்னு பச்சா பச்சையா கேட்பான். அவனுக்கு என்ன சந்தோஷம்னா இந்த மாதிரி எல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சா இந்த ரெஸ்டாரண்ட் மேல இருக்க நல்ல பேரு கெட்டு போயிரும்ல, அதுக்கு பயந்து வந்துட்டு கெஞ்சுவாங்கன்னு நினைச்சுதான் இதை பண்ணுவான். ஆனா அவன் சரி சார் எனக்கு இந்த பூச்சியை பத்தி எல்லாம் அந்த அளவுக்கு தெரியாது, நீங்க வேணா வேற ஏதாச்சும் பூச்சியை ட்ரை பண்ணுங்கன்னு நக்கல் பண்ணுவான். உடனே அந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்கவங்க எல்லாம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க, லுட்டனன்ட்டையே மொக்க பண்ணிட்டானாயான்னு. அவன் அப்படியே வெறி ஆகி என்ன பண்றதுன்னு தெரியாம உள்ளுக்குள்ள அப்படியே வெறி ஏறிட்டு இருக்கும். ஒரு கட்டத்துல தாங்க முடியாம என்கிட்டயே வம்புழுக்கிறியான்னு அங்க இருக்க டேபிள ஒரே அடி சளி சளியா தெரிச்சிரும். இங்க வெளியே இருந்த நம்மளுகெல்லாம் என்னடா சத்தம்னு முழிப்பாங்க. இங்க இவன் டேபிள உடச்சிட்டான்ல, சுத்தி இருந்தவங்க எல்லாம் ஒரு மாதிரி பயந்து போய் பார்ப்பாங்க. ஆனா அந்த சஞ்சி பையன் அப்பவும் கூட அந்த பூச்சை வெளியேட்டு போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு சாப்பிட்டு இருக்கலாம், ஏன் அப்படி டென்ஷன் ஆகுறீங்க, இந்த சூப்பை செய்ய எனக்கு 3 நாள் ஆச்சும்பா. ஆனா அந்த அயன் ஃபிஸ்ட் திமுறா ஷூக்காலோட அவன் கையை மிதிச்சு, நீ ரொம்பவே ஓவரா பண்ணிட்டு இருக்க, நான் ஒரு கஸ்டமர், காசு கொடுக்கறவன், அப்படி இருக்கும்போது எனக்கு எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கணும், மரியாதை வேணும்பா. அந்த பொண்ணு எதுக்காண்டி சண்டை போடுறீங்க, ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி தடுத்தா அவளே புடிச்சு தள்ளி விட்டுருவான். என்ன இப்படி வெறி புடிச்சிட்டானேன்னு அவளே பயப்படுவா. சஞ்சி என்ன சொல்லுவான், காசு ஓகே, அந்த காசை சாப்பிட்டு உன்னால பசியை ஆத்திக்க முடியுமான்னு கேட்பான். அவன் அப்படியே முழிப்பானா. உடனே டெரரா அழுக்க விட்டு மறுபடியும் கேக்குறேன், காசை சாப்பிட்டு உன்னால பசியை ஆத்த முடியுமாடான்னு சொல்லி கேட்டுட்டு அப்படியே பயங்கரமா ரொட்டேஷன்லாம் போடுவான். அப்படியே கட் பண்ணி இங்க லூஃபியை காட்டுறாங்க. அவன் அந்த செஃப் கிட்ட கொக்கா மக்கா வேற லெவல் அடி வாங்கிட்டு இருப்பான். அவன் வாங்குற ஒவ்வொரு அடியுமே ஒவ்வொரு தினுசா இருக்கும். அவன் ஒரு வருஷம் ஒர்க் பண்றதுக்கு நோ சொன்னானாமா, அதுக்காக இந்த அடி. மறுபடியும் நோ சொன்னீனா இதே மாதிரி அடிப்பேன், அதுக்கப்புறம் உன்னால உயிரோட இருக்க முடியுமான்னு கேப்பாரு. அப்பவும் நம்மால நோன்னு சொல்லுவானா, அவ்வளவுதான் கொலை வெறி ஆயிரும். அதே இங்க அயன் ஃபிஸ்டுக்கு அவனுக்கு சண்டையாச்சு இல்ல, அப்ப கீழே பார்த்தா ரத்தம் கொட்டிட்டு இருக்கும். சுத்தி இருக்கவங்க எல்லாம் பார்த்துட்டு வாய பொளந்துருவாங்க. ஐயோ அயன் ஃபிஸ்ட்னு ஒரு கூட்டம் பதற, சஞ்சின்னு ஒரு கூட்டம் பதறும். நம்ம ஆளுங்களும் அங்க வந்துருவாங்களா, ஏதோ சண்டை போலன்னு அப்படியே வேடிக்கை பார்ப்பாங்க. சண்டையெல்லாம் இல்ல, அந்த சஞ்சி அயன் ஃபிஸ்ட் அடிச்சு துவைச்சு தொங்க விட்டுட்டான். அவனால இந்த சஞ்சியை தொட கூட முடியல. அதுக்கப்புறம் அட்வைஸ் தான் பண்ணுவான், சாப்பாடை என்னைக்குமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. கூடவே இன்னொரு ஃப்ரீ அட்வைஸ் என்னன்னா, சமையல்காரனை சீன்றதும் ஒண்ணு, ட்ரெயின்ல விழுந்து சாவறதும் ஒண்ணு, மறந்துடாதம்பா. எல்லாருமே வாயை பொளந்துகிட்டு பாப்பாங்க. ஏன்னா ஒத்த கையில புடிச்சு அவனை தொங்க விட்டுட்டான். அதே நேரம் இங்க லூஃபியை காட்டுறாங்க. அவன் அப்படியே பயந்து பயங்கரமா நடுங்கறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.